சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடித்தாமரைகளை இதய கமலத்துள் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த கண்ணப்ப நாயனார் புராணம், கண்ணப்ப நாயனார் திருவடி போற்றி. கண்ணப்ப நாயனார் புராணத்தில் 170வது பாடலில் ஆரம்பித்து ஒரு சில பாடல்களை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். மாணிக்க வாசக பெருந்தகையார் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னையும் ஆட்கொண்டு அப்படின்னு திருவாசகத்தில் சொல்லுவார் மாணிக்க வாசக பெருந்தகையார். கண்ணப்பருடைய வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சதை ஈஸியாக சொல்லுவாங்க, தெரியாதவங்க கூட சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நிறைய தப்பு தப்பாலாம் கூட சொல்லுவாங்க. மாமிசம் சாப்பிடுவாங்க, கேட்டா ஏன் கண்ணப்பர் வச்சு படைக்கலையா, அவர் சாமி ஏற்றுக்கலையா, கண்ணப்பர் காலால் செருப்பு காலால் சாமி மூஞ்சர் காலை வைக்கலையா, இப்படியெல்லாம் இந்த தெரியாதவங்க பேசுவாங்க. தெரிந்த அடியார் பெருமக்கள் அப்படி பேச மாட்டாங்க. அந்த நிகழ்வு என்ன, எப்படிப்பட்டது, அந்த கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு, அந்த கண்ணப்பனுடைய அன்பு என்ற சொல்லுக்கு சைவ சமயத்தில் கண்ணப்ப நாயனாரை தவிர வேறு ஒருவரையும் உதாரணம் காட்ட முடியாது. அன்பு என்ற சொல்லுக்கு இவர்தான் அப்படின்னா அவர் கண்ணப்ப நாயனார் தான். எப்பேற்பட்ட, அதாவது செய்தற்கு அரிய செயலை செய்பவர் பெரியவர், இவங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள், பெரியவர்கள். அப்படி இந்த கண்ணப்பர் அவருடைய வரலாறு எல்லா அடியார் பெருமக்களுக்கும் தெரியும். இதை கேட்கிற அடியார் பெருமக்களுக்கு கண்ணப்பருடைய வரலாறு தெரியும். வேட்டைக்கு போற இடத்துல குடுமி தேவரை காலத்தி மலையில பார்த்து அவருக்கு ஆட்பட்டு தினந்தோறும் அவருக்கு எப்படி பூசைகள்லாம் செய்தார் அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக பார்த்தோம்னா அது ரொம்ப அற்புதமான வரலாறு. ஆனால் போறாரு, ஒரு வழியா குடுமித்தேவரை பார்த்து அவருக்கு அடிமையாயிடுறாரு. அதுக்கடுத்து தினந்தோறும் அவருக்கு போய், நான் வர முடியாதுப்பா, நீங்கள் போங்க வீட்டுக்கு, நான் குடுமித்தேவரை நான் பாதுகாக்கணும், குடுமித்தேவர் நைட்டில் ஏதாவது மிருகங்கள் வந்து அடிச்சிடும், ஏதாவது பண்ணிடும், அதனால் நான் இங்கே பாதுகாப்பேன், சுவாமிக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே இருக்கிறார். பூசைக்கு தேவையானதை அந்த மலர் தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்கு போகிறாரு. போயிட்டு வருவதற்குள்ளார கண்ணப்ப நாயனாருடைய அன்பினை உலகறிய செய்ய திருவுள்ளம் கொண்ட சிவபெருமானார் தன்னுடைய சிவலிங்கத்தின் ஒரு கண்ணில் குருதி வரச் செய்தார். இதை பார்த்த கண்ணப்ப நாயனார் எப்படி அன்பு செலுத்துகிறார் இந்த சிவலிங்கத்தின் மீது என்பதை இந்த பாடல்ல நம்ம சிந்திக்கணும். தெய்வ சேக்கிழார் அப்படியே மணி மணியா அப்படி செதுக்கியிருக்காங்க அந்த பாட்டில். ஒரு 2-3 பாடல்களை பாடிவிட்டு அதற்கு உண்டான பொருளை நம்ம சுருக்கமாகவே சிந்திப்போம். ஏன்னால் இது மிக நீளமாக பதிவாக இருந்தால் கேட்பவர்களுக்கு ரொம்ப பெரிய பதிவாக இருக்குன்னு நிறைய பேர் கேட்காம விட்டுருவாங்க. அதனால் இந்த பாடல்களை பாடிட்டு அப்புறமா பொருளை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். சுவாமியினுடைய கண்ணில் குருதி வருது. இப்போ நான் என்ன பண்ணா இதை நிற்கும் அப்படின்னு சுவாமி எண்ணி பாடுறாங்க. என் செய்தால் தீருமோதான் எம்பிரான் திறத்திற்கு தீங்கு முன் செய்தார் தம்மை காணேன் மெய்கழல் வேடரென்றும் மின் செய்வார் பகழி புண்கள் தீர்க்கும் மெய் மருந்து தேடி புண் செய்தாள் வரையில் கொண்டு வருவன் நான் என்று போனார். நினைத்தனர் வேறு வேறு நெருங்கிய வனங்களெங்கும் இனத்திடை பிரிந்து பிரிந்த செங்கண் ஏரண ஒருவர்க்கென்றெய்தி புனத்திடை பறித்து கொண்டு பூதநாயகன் பால் வைத்த மனத்தின் கடிது வந்து மருந்துகள் பிழிந்து வார்த்தார். சுவாமி கண்ணில் குருதி வருது. ஐயோ, இதற்கு நான் என்ன செய்தால் இந்த கண்ணில் இருக்கிற புண்ணு தீரும், எனக்கு ஒன்றும் தெரியலையே, அறியேன் அப்படிங்கிறாரு.
என் பிரானிடத்து என்னுடைய என் பிரானாருக்கு தீங்கு செய்தவர் ஒருவரையுமே இங்க தேடுறாரு. அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாரு, யாரா அந்த வேலையை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல தேடுறாரு. தேர்ந்து பார்த்தா அவங்க ஒருத்தருமே இல்ல. எம்பிரானார் இடத்துக்கு தீங்கு செய்தார் ஒருவரையும் காணேன். செறிந்த வீர கழல்களை அணிந்த வேடர்கள் என்று மின் ஒளி கொண்ட கூறிய அம்பு தைப்பதால் வருமோ புண்களை தீர்க்க. ஒருவேளை இதுல அம்பு கிம்பு ஏதாவது கூறானது பட்டு புண்ணாயி இப்படி ரத்தம் வருதோ அப்படின்னு சிந்திக்கிறார் சுவாமியை பத்தி. உடலில் பூசிடும் நல்ல மருந்தாய் மூலிகைகள் பொன்விலையும் சிறப்புடைய இந்த மலைச்சாரலில் தேடி நான் கொண்டு வந்து என்று கூறி திண்ணப்பனார் அப்படியே போறார். காட்டுல போய் தேடுறாரு. அந்த சிந்தனையுடைய போய் திண்ணனார் மருந்துகளினுடைய வகைகள், அது காட்டுல இருந்தவர் திண்ணனார் இந்த புண்ணுக்கெல்லாம் எந்த மருந்தை கொண்டு வந்து அப்படி புழிஞ்சு விட்டா அந்த இது நிற்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஐயோ சுவாமியுடைய கண்ணில் இப்படி குருதி வருதே, இதை செஞ்ச பாதகன் யார் அப்படின்னு அவர் சிந்தனையுடைய போய் அந்த சிந்தனையுடைய சென்ற திண்ணனார் மருந்துகளின் வகையெல்லாம் நினைச்சு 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 பார்க்கிறார். இந்த மருந்து போட்டா சரியா இருக்குமா, இந்த செடியை புழிஞ்சு விட்டா சரியா இருக்குமா, நினைத்து நினைத்து அவற்றினை பெறுதற்கு வேறு வேறான மரங்கள் செடி கொடிகள் அமைந்த இடங்களிலெல்லாம் தாம் தம் இனத்தை பிரித்து நிற்கும் சிவந்த கண்களை உடைய காளையை போன்று அச்சம் கொண்டு அந்த மருந்துகளை அந்த இடங்களில் தேடி பறித்து எடுத்துக்கொண்டு உயிருக்கெல்லாம் தலைவரான இறைவர்பால் வைத்த மனத்திலும் விரைவாக வந்து பெருமானாருடைய கண்ணில் அந்த மூலிகைகளை பிழிந்து அவற்றினை சாற்றை வார்த்தார். ஓடுறாரு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இந்த மருந்து எந்த மருந்து போட்டா சரியா இருக்குமா, இந்த மூலிகையை பிழிஞ்சு விட்டா சரியா இருக்குமான்னு ஓடி இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்ற அவருக்கு இவர்பால் வைத்த மனத்தின் விரைவாக வந்து பெருமானாருடைய கண்ணுல அந்த மூலிகைகள் எல்லாம் அப்படி புழிஞ்சு ஊத்துறாரு. அப்படியே மற்றவர் பிழிந்து வார்த்த மருந்தினால் திருக்காலத்தி கொற்றவர் கண்ணில் புன்னீர் குருதி பாடாதிழிய கண்டே. இற்றையின் நிலைமைக்கென்னோ, இற்றையின் நிலைமைக்கு என்னோ இனி செய்யலென்று பார்ப்பார். உற்ற நோய் தீர்ப்பதானும் கூணுண்ணும் உரை முன் கண்டார்.
இதற்கினி என் கண் அம்பால் இடந்த பின், இதற்கு இனி என் கண் அம்பால் இடந்த பின் எந்த யார் கண் அதற்கு இது மருந்தாய் புன்னீர் நிற்கவும் அடுக்கும் என்று மதர்த்தெழும் உள்ளத்தோடு மகிழ்ந்து முன்னிருந்து தங்கண் முதற்சாரமடுத்து வணங்கி முதல்வர் தங்கண்ணில் அப்ப நின்ற செங்குருதி கண்டார். நிலத்தினில் நிலத்தினின்றேறப் பாய்ந்தார். குன்றென வளர்ந்த தோள்கள் கொட்டினார் கூத்துமாடி நன்று நான் செய்த இந்த மதியென்று நகையும் தோன்ற ஒன்றிய களிப்பினால் உன்மத்தர் போல மிக்கார். இதற்கு நான் இனி என்ன பண்ண முடியும்? சாரை ஊத்துனாரு. சாரை ஊத்துன உடனே கண்ணுல இருந்து ரத்தம் நிக்கல. ரத்தம் நிக்கலையே, வேற என்னதான் பண்றது, இதற்கு மருந்து என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. இதற்கு இனி ஒரே வழிதான் இருக்கு. என்கிட்ட ஒரு கண்ணு இருக்கு இல்லையா, அந்த கண்ணை நான் அப்புவேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம மனித உடல்ல என்னென்னமோ மாற்றங்கள், மாற்று இதய சிகிச்சை, மாற்று கண் சிகிச்சை, இன்னைக்கு எல்லா நவீன காலங்கள் இப்போ வந்துருச்சு. ஆனா இது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு கண்ணப்ப நாயனாருடைய சரிதம் சொல்லுது, மனிதனுடைய உடல் உறுப்புகள்ல ஏதாவது ஒன்று பழுதாகிவிட்டால் அதற்கு மாறாக பிற மனிதனின் உயிர்களினுடைய உறுப்புகளை எடுத்து பொருத்தின் அப்பொழுது அந்த பழுது நீங்கும். இன்று கண்கூடா நம்ம நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும். இவருக்கு ரத்தம் இல்லைன்னா ரத்தம் கொடுத்தாரு, கண்ணு இல்லைன்னா கண்ணு கொடுத்தாரு, என்னென்னமோ பண்றோம். அப்ப இது அவருக்கு மனசுல படுது, ஆஹா பெருமானுக்கு கண்ணு தானே இப்படி ஆயிடுச்சு, நம்ம கண்ணை கொடுப்போம் அப்படின்னு அவருக்கு அந்த இடத்துல தோணுது. உடனே பாக்குறாரு, மருத்துவ கலையில இன்னைக்கு எவ்வளவோ வந்துருச்சு. இந்த மருத்துவ கலையினுடைய நிபுணர் யார் அப்படின்னா திண்ணனார், கண்ணப்பர் தான். திண்ணனார் அறிந்து அவருக்கு பெருமான் உணர்த்துறாரு, கேள்வி அளவிலேயும் எனினும் அந்த நினைவு அப்பொழுது அவருக்கு வருது. அவருக்கு பெரிதும் உதவியா இருக்குது அந்த நினைவு டக்குன்னு வருது. இது திருக்குறள், கற்றில நாயினும் கேட்க அகுது ஒருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை.
இந்த குறள்ல நமக்கு தெளிவா தெரியும். கற்றில நாயினும் கேட்க அகுது ஒருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றான் துணை. இவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறார். இவர் படிக்கலன்னா கூட இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருக்காரு. அந்த செயலை வச்சு சுவாமிக்கு கண்ணை கொடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். என் பெருமானுக்கு நேர்ந்த இந்த நிலைமைக்கு என்ன செயலோ என்று எண்ணி பார்ப்பவராய் திண்ணவனார் ஒருவருக்கு ஊனில் உற்ற நோயை தீர்ப்பதற்கு இது போல இன்னொரு உடம்புல இருந்ததை எடுத்து ஒட்டினா சரியாயிடும் அப்படிங்கிற முதுமொழியை அவர் ஏற்கனவே ஒன்றும் தாம் மனத்தில் தோன்ற அவர் கேட்டிருக்காரு. அந்த கேட்ட அந்த நினைவு அவருக்கு வந்து தோணுது. அப்ப இதற்கு இனி என் கண்ணை நான் அம்பால் இடந்து எம்பிரானுடைய கண்ணை அப்பினால் இந்த கண்ணிற்கு எனது இந்த கண் மருந்தாகி குருதி நிற்கவும் கூடும் என்று உள்ளத்து எழுந்த அந்த நினைவால் பெருமானுக்கு தோன்றுச்சு. ஆஹா, பெருமானுக்கு ஒரு கண்ணு தானே போச்சு, நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கே, ரெண்டு கண்ணு ஒரு கண்ணை எடுத்து அப்பிட்டோம்னா நமக்கு இந்த கண் அப்ப கண்ணப்பா ஆனார். அந்த கண்ணுடைய குருதி நின்றும், அதுக்கு பிறகு நம்ம சுவாமியை வணங்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்பை எடுத்து கண்ணில் தச்சு அந்த கண்ணை எடுத்து வைக்க முற்படுகிறார். குருதி நிற்கவும் கூடும் என்று உள்ளத்தால் எழுந்த அந்த நினைவால் பெருமிதம் கொண்டு மகிழ்ந்து திண்ணனார் ஓர் அம்பினை எடுத்து தம் கண்ணினை இடது கையில் வைத்துக் கொண்டு தம் முதல்வராய் காலத்தியப்பரின் கண் மீது அப்பிடலும். சிவ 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 சிவ. மகிழ்ந்து முன்னிருந்த தங்கண் முதற்சாரம் அடுத்து வாங்கி முதல்வர் தன் கண்ணில் அப்ப அப்படிங்கிறார். ஒரு கண்ணால ஒரு கண்ணை குத்தி எடுத்து சுவாமியினுடைய கண்ணில் வச்சு அப்படியே அப்புறார். அந்த குருதி அப்படியே நிக்குது. எப்படி? நின்ற செங்குருதி கண்டார் நினத்தினில் ஏறதுற்று பாய்ந்தார் குற்றன வளர்ந்த தோள்கள். அதாவது இந்த கண்ணுல குருதி நின்ன உடனே துள்ளி குதிக்கிறாராம். கண்ணினில் நின்றதும் வடிந்த குருதி நிற்பதை கண்டார். உடன் அவர் நிலத்துல நின்று துள்ளி குதிக்கிறார். உயர்ந்து துள்ளி பாய்ந்தார். மலை போன்று வளர்ந்த தம்முடைய தோள்களை அப்படியே கையெல்லாம் தூக்கிக்கிட்டு கொட்டினார். கூத்து ஆடுறாரு. ஆஹா, சுத்தி சுத்தி ஒடியாறாரு. ஆஹா, பெருமானுக்கு நான் கண்ணை கொடுத்துட்டேன், என் கண் பெருமான் வந்து இப்ப வந்து கண்ணில் குருதி இல்லாம இருக்கிறார்னு கூத்து ஆடி நான் செய்த இந்த தீர்வு நன்று என்று புன்முறுவலாக கூப்ப மனதில், ஆஹா, பெருமானுக்கு நம்ம இப்படி ஒரு நன்மை டக்குன்னு நமக்கு தோணுச்சு, நம்ம செஞ்சிட்டோமே, இப்படி ஒரு தீர்வு என்று தன்னுடைய புன்முறுவதால் மனத்தில் பொருந்திய மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி பெறார், வேதனைப்படல, பொருந்திய மகிழ்ச்சி தம் ஓர் உத்தமன் பித்துற்றவர் போல ஒரு பைத்தியம் மாதிரி போலாகி அங்க துள்ளி குதிக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியில வந்து பித்து பிடிச்சவர் மாதிரி மேம்பட்ட நிலையானார் அப்படின்னு சொல்றாரு தெய்வ சேக்கிழார். அந்த கண்ணோட விடல சுவாமி, இன்னமும் என் அடியவன் இன்னமும் என் மேல அன்பு அதிகமாக உள்ளவன் என்பதை உலகறிய செய்ய விரும்பினார். வளத்திரு கண்ணில் தங்கண் அப்பிய வள்ளலார்த்தம் நலத்தினை பின்னும் காட்ட, நலத்தினை பின்னும் காட்ட நாயனார் மற்றை கண்ணில் உலப்பில் செங்குருதி பாய கண்டார். உலகில் வேடர் குலம், உலகில் வேடர் குலம் பெருகும் தவத்தால் வந்து கொள்கையில் கொள்கையின் உம்பர் மேலார் கண்ட பின் கெட்டேன் எங்கள் காலத்தியார் கண்ணொன்று புன்தரு குருதி நிற்க மற்றை கண் குருதி பொங்கி மண்டு மண்டும் மற்றிதனுக்கு அஞ்சேன் மருந்தை கண்டேன் இன்னும் உண்டன ஒரு கண், இன்னும் உண்டன ஒரு கண் அக்கண்ணை இடந்தப்பி ஒழிப்பேன் என்று கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்து பின் காணும் நேர்பாடென்றுவார். தம்பிரான் தன் திருக்கண்ணில் இடக்கால் ஊன்றி உன்னிறை காதலோடு ஒரு தனி பகழி கொண்டு திண்ணனார் கண்ணில் உற்ற தரித்திலார் தேவதேவர், தரித்திலார் தேவதேவர். செங்கன் வெல்விடையின் பாகர் திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கனார் திருகாலத்தி அற்புதர் திருக்கையா திருக்கை அன்பர் தன் கண் முன்னிடந்து கையை தடுக்க முன்றெடுத்த நாகரங்கனார். நாகரங்கனார் அமுதவாக்கு கண்ணப்ப நிற்கவென்றே, கண்ணப்ப நிற்கவென்றே சொல்றாரு சுவாமி. நெற்றிக்கண்ணுடைய பெருமானிடத்தில் இடத்திருக்கண்ணில் தமது இந்த ஒரு கண்ணிலிருந்து வந்த உடனே இன்னொரு கண்ணில் இருந்தும் ரத்தம் வர ஆரம்பிக்குது.
அது பார்க்கிறாரு சுவாமி. ஆஹா, பெருமானுடைய வலத்திருக்கண்ணில் தமது வலக்கண்ணை ஆப்பியாச்சு. வள்ளலாராகிய திண்ணனார் தம்பால் கொண்ட அன்பின் நலத்தை, அவருடைய அன்பினுடைய நலத்தை மேலும் இந்த உலகறிய மேலும் காட்டி, அவருடைய அன்பு எவ்வளவு பெரியசு அப்படிங்கிறது அந்த உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக மேலும் காட்டி, காலத்தி மலையின் கண் எழுந்தருளி இருக்கும் பெருமான் தமது மற்றை கண்ணாகிய இடது கண்ணிலும் ஒழிவின்றி பெருகிடும் குருதி பாய்ந்திடச் செய்தார் சிவபெருமான். அதனை கண்ட இந்த உலகில் வேடர் குலம் செய்த பெரும் தவத்தினால் வந்து தோன்றிய உயர்ந்த கோட்பாடுடைய தேவரினுடைய மேம்பட்ட திண்ணனாரும், எப்படிப்பட்டவர் மேம்பட்ட திண்ணனார், இதை கண்டதுமே அந்தோ நான் கெட்டேன், எங்கள் காலத்தியார் தம் கண்ணில் ஒன்றன வலத்திருக்கண்ணில் குருதி வருவதால் நின்றிட மற்ற கண்ணாய் இடது கண்ணில் குருதி பொங்கிய போது, ஒரு கண்ணை கொடுத்துட்டேன் இன்னொரு கண்ணிலையும் வருதே என்று எண்ணியவராய், இதற்கு நான் என்ன பயந்துருவனா, என்கிட்ட இன்னொரு கண்ணு இருக்குல்ல, அதை நான் அப்ப என்னுடைய பெருமானுக்கு இன்னொரு கண்ணையை நான் சரி செய்வேன் அப்படின்னு சொல்லி, இதற்கு யான் அஞ்ச மாட்டேன், மருந்து கையில் இருக்க நான் ஏன் பயப்படணும், என் கண்ணு இன்னொரு கண்ணு இருக்கு, நான் ஏன் மருந்து கையில் இருக்க கண்டேன், இன்னும் என்னிடத்தில் ஒரு கண் உண்டு, அந்த கண்ணை நான் அம்பால் இடந்து என்னுடைய பெருமானுடைய கண்ணில் அப்பி அந்த கண்ணிலிருந்து வருகின்ற குருதியையும் ஒழிப்பேன் என்றார். சிவ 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 சிவ. அவ்வளவுதான், அவர் முடிவு பண்ணிட்டார். உடனே பார்த்தாரு, நெற்றிக்கண்ணுடைய பெருமானின் இடத்தில் திருக்கண்ணை தமது இடக்கண்ணினால் இடந்து தன்னுடைய உடனே பார்க்கிறாரு. அந்த ஒரு கண்ணையும் குத்தி எடுத்து இன்னொரு கண்ணுல அப்ப போறாரு. அப்பதான் செருப்பு காலை தூக்கி அங்க அடையாளம் கண்ணு தெரியாது இல்லையா, அதனால வைக்கிறாரு. நெற்றிக்கண்ணுடைய பெருமான் இடத்திரு கண்ணில் தமது இடக்கண்ணினை இடந்து அப்பிட அக்கண்ணுள்ள இடம் மாறாது நேர்படுவதற்காக. எங்க கண்ணு இருக்கு, நம்ம இந்த வலது கண்ணா இடது கண்ணான்னு தெரியாம அப்பக்கூடாது இல்லையா, ஏன்னா இவருக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. அப்ப கரெக்டா கொண்டு வைக்கணுங்கிறதுக்காக அன்பினுடைய மிகுதியால் அந்த கண்ணுள்ள இடம் மாறாது நேர்படுவதற்காக பெருமானிடத்தில் திருக்கண்ணில் தமது இடக்காலை ஊன்றி உள்ளம் மகிழ்வுடன் ஒரு அம்பினை எடுத்து தம் கண்ணில் குத்தி இடந்திட அது கண்டு குத்த போறாரு. இன்னொரு கண்ணுல குத்த போகும்போது சிவபெருமான் அது கண்டு தேவதேவராய சிவபெருமான், கருணையின் கடவுளான பெருமான் நம்மளுடைய சிவபெருமான் தரித்திலராகி வலக்கண்ணை இந்த நிலையில் இடக்கண்ணையும் இழந்துவிடின் பெருமானின் இடக்கண் இருக்கும் இடம் தெரியாது, அதனால அந்த இடத்தை அடையாளம் காண்பதற்கு ஏதுவாக இடக்காலை அந்த இடத்துல ஊன்றினராதலின் காணும் நேர்பட எண்ணுவார் என்றார். பார்த்தாரு, சிவந்த கண்களை உடைய ஆனேற்றின் மீது எழுந்தருளும் திண்ணனார் தம்மை ஆண்ட அருளாருமாகிய இறைவராய் திரு காலத்தி மலையில் வியத்தகு நிலையில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் வந்து அந்த காலத்தி மலையில அவரை ஆண்டு அதாவது திண்ணனாரை வந்து திண்ணனார் தம்மை ஆண்ட அருளாளரும் ஆகிய இறைவர், திண்ணனாரை ஆண்ட அருள் பொருந்திய அருளாளருமாகிய நம்மளுடைய சிவபெருமான் காலத்தி மலையில வியத்தகு நிலையில் எழுந்தருளி இருக்கும் பெருமான் திருக்கை தோன்றியது. அவருக்கு ஒரு கை மட்டும் இப்படி தெரியுது. இர்ரா கண்ணப்ப இரு அப்படின்னு சொல்றதுக்காக அவருடைய கை மட்டும் தோன்றி திண்ணனார் தம் கண்ணை இடந்த அதை குத்தி, அதாவது இடந்து தோண்டும் கையை தடுத்து நிற்ப. ஒரு அந்த அம்ப கை கண்ணுல குத்த போறாரு கையால, அந்த கையை பிடிக்கிறாரு. நில்லுப்பா தின்னப்பா நில், நில் தின்னப்பா நில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிவபெருமான் தன்னுடைய கையால கண்ணப்ப நாயனாருடைய கையை அப்படி பிடிக்கிறார். பெருமானின் திருக்கை தோன்றி திண்ணனார் தம் கண்ணை இடந்த தோன்றும் கையை தடுத்து நிற்ப பாம்பினை திருக்கையில் அணிந்த அந்த பெருமானுடைய அமுதமாய வாக்கு அது. கண்ணப்பா நிற்க, கண்ணப்பா நிற்க, கண்ணப்பா நிற்க அப்படின்னு 3 முறை சொன்னாராம். முடிந்தருளும் 3 தடவை சொல்லி கண்ணப்பனாருடைய ஒரு கையால் இரு கை பிடித்து நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப என அன்புடை தோன்றல் நில்லு கண்ணப்ப அப்படின்னு 3 முறை சுவாமி சொன்னாங்களாம். அதுக்கு பிறகு வேடர் பெருமானாராம் திண்ணனார் தமது கண்ணை இடந்து அப்பும் பொழுது அவர் படைத்த ஊனை அமுதாக உண்டு உகந்த அந்த பெருமான் தன் அன்பர் அம்பால் இடக்கண்ணையும் இடக்கும்படி எடுத்து அவர் கையை பிடிக்கும் பொழுது ஞானம் மிகுந்த சிவ கோசரியார், அங்க ஒளிஞ்சிட்டு இருந்தார் இல்லையா, பார்த்தார் இல்லையா, அந்த சிவகோசரியார் என்னும் பெருமுனிவர் கண்டார். நான்முகன் முதலாயுள்ள தேவர்கள் எல்லாம் சைட்ல இருந்து மேல இருந்து பார்க்கிறாங்க. என்னமோ சிவபெருமான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறார், அடியாருடைய தன்மை எப்படிப்பட்டது என்பதை நிகழ்த்தப் போகிறார்னு நான்முகன் தேவர்கள் கூட்டமெல்லாம் மேல இருந்து அப்படியே பார்க்குது. அதெல்லாம் பார்த்து அப்படியே தேவர்கள் எல்லாம் மகிழ்ந்து பெருகும் கற்பாக பூக்கலாம் அப்படியே மேலிருந்து பூமழையை தூவுறாங்க. ஆஹா, கண்ணப்பனார் இப்படி ஒரு செயலை கண்டு சுவாமி எழுந்தருளி அவருடைய கண்ணை பிடிச்சி இப்படி அருள் செய்கிறாருன்னு அந்த பூமழை பொழிந்தார்கள், சொரிந்தார்கள், 4 மறைகளையும் ஓதினார்கள். ஆக கண்ணப்பருடைய வரலாற்றை போற்றும் வண்ணம் கண்ணப்பர் திருமரம் என்றும் பெயரில் நக்கீர தேவனார், நக்கீர தேவர், கல்லாட தேவர் ஆகிய இருவரும் இரு நூல்களை செய்து உள்ளார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க நக்கீர தேவர் ஒரு நூல் இயற்றியிருக்கிறாரு. இப்படி சுவாமி தன்னுடைய கண்ணை காலத்தியப்பருக்கு கொடுத்து தன்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை இந்த உலகறிய செய்தார். இந்த வரலாற்றை நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் எவ்வளவு விரிவாக இந்த ஒரு புராணத்தை சிந்திப்பதற்கே நமக்கு ஒரு ரொம்ப நேரம் எடுக்கும். விவரமா சொன்னோம்னா நம்ம கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் அப்படின்னு சொல்லி இந்த அன்பு எப்படிப்பட்டது, எப்படியெல்லாம் பெருமான் அடியார்களுக்கு அருள் செய்வார், எப்படியெல்லாம் ஆண்டவன் மீது நாம் அன்பு வைக்க வேண்டும் என்பதற்கு கண்ணப்பரை போன்று வைக்க முடியாது. ஆனால் அதில் ஒரு மடங்காவது நாம் சிவபெருமானாரிடத்தில் அன்பு வைத்து அவனுடைய புகழ்ச்சியை உணர்ந்து நம்பிக்கை வேணும். கண்ணப்பனுடைய வரலாற்றை நாம் சிந்திக்கும் பொழுது நம் ஆண்டவன் மேல தீராத நம்பிக்கை வேணும். இந்த நம்பிக்கை தான் நம்மளை உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகும். சுவாமி கிட்ட போகும்போதே இவர் எனக்கு அருள் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படிங்கிற சந்தேகத்தோட போனோம்னா நமக்கு கண்டிப்பா அருள் கிடைக்காது. திண்ணம் நமக்கு ஒரு தீர்மானம் வேணும். சிவபெருமான் நம்மை ஆண்டு நமக்கு நல்வழிப்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை அடியார் பெருமக்களிடத்துல தீர்க்கமா இருக்கணும். அதுதான் சிவ வழிபாடு, அதுதான் நமக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு போகும் என்று சொல்லி ஆண்டவனுக்கு அன்பு செய்த அடியார்களுடைய வரலாற்றை சிந்திப்பதற்கு சிவபெருமான் எனக்கு இந்த சிந்தையை கொடுத்ததற்கு அவருடைய திருவடியை மீண்டும் ஒரு முறை வணங்கி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை, அளவாய் சிவனடியை சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.